எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சோதனையாலே சோர்ந்திடும் போது சொந்தமென நான் உன்னை சந்தித்தேன். என்னரு மகனே காப்பேனே உன்னை நான், உன் தந்தை நான் உன்னை விடனே, உன் தந்தை நான் உன்னை விடனே. கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு மட்டும்தானே இவ்வளவு சோதனை. ஹல்லேலூயா. எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, எனக்கு மட்டும்தானே மாறி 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 சோதனை வருது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா என்று சோர்ந்து போகாதே, கலங்காதே, பயப்படாதே. உன்னை மிகவும் நேசிக்கிறார், உனக்கு உதவி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. வசனம் இப்படியா சொல்லுகிறது, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளை மாதிரி பாருங்க, அவர் சோதிக்கப்பட்டு அவர் பாடுபட்டார். அவருக்கு தெரியும் பாருங்க, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி சிலுவையில் கதறி அழுதார். ஹல்லேலூயா. ஆனாலும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி எல்லாத்தையும் மௌனமாய் அல்லேலூயா செய்து முடித்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் பாருங்க, நம்ம அவரை நோக்கி என் தேவனே என் தேவனே ஏன்ப்பா கைவிட்டீங்க, எங்கப்பா நீங்கள் போனீங்க, இவ்வளோ பிரச்சனை, இந்த வியாதி, இந்த கடன் எனக்கு முடியலையப்பா, நான் மூழ்கி போயிடுவனோ அப்படின்னு சொல்லி பாருங்கள். அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உடனே புரிஞ்சு கொள்வார், நான் பட்ட பாடுகள் என் பிள்ளையும் பாடுபடுறான்னு சொல்லி அவர் என்ன செய்வார், உதவி செய்ய வருவார். அவர் வல்லவராக இருக்கார் பாருங்க. உண்மையாகவே பாருங்க, நம்ம பாடுபட்டாதான் அல்ல இல்லையோ, சோதிக்கப்படும் பொழுது பாடுபடும் பொழுது அவர் உதவி செய்கிறார். என்னுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்கள், நான் சோதிக்கப்பட்டு பாடுபட்டேன். இன்னைக்கு சோதிக்கப்படுகிறவர்களுக்கு செபிக்க என்ன கர்த்தர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் பாடுகளை பார்த்து சோர்ந்து போயிடாதங்க. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. அவன் அல்லேலூயா அல்லேலூயா அந்த பாடுகளை கடந்து வரும்பொழுது அவர் ஜீவ கிரீடத்தை கொடுப்பார் பாருங்க. சோதனை சகிக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். அதில் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார் பாருங்க. அதனால் ஐயோ இந்த பிரச்சனை, இந்த பாடு, இந்த வியாதின்னு சொல்லி செபிக்காமல் இருக்காதங்க. சோதனைக்காரன் வருவான், கர்த்தர் அனுமதி கொடுப்பார் பாருங்க.
அல்லேலூயா. அவர் சோதிக்கப்படுகிற உங்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்ல இல்லை, கஷ்டமே அனுபவிக்காத ஒரு நபர்கிட்ட போய் கஷ்டத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள், அவங்க ஏளனம் பேசுவாங்க, நக்கல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க பாருங்கள். ஆனால் அதை விட பாருங்கள், உங்களை மாதிரி பாடுபட்டு சோதிக்கப்பட்ட பிள்ளைகிட்ட போய் நீங்கள் சொல்லும் பொழுது அவங்க அதை புரிஞ்சு கொள்வாங்க. ஐயோ, நான் கடந்து வந்த பாதை, இந்த சகோதரியும் இந்த சகோதரன் கடந்து வர்றாங்க, அக்கா அண்ணா உங்களுக்காக நான் ஜெபிக்கேன், நானும் இந்த பாதை கடந்து வந்தேன், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் சொல்கிற ஒரு வார்த்தை பாருங்கள், உங்களை ஆற்றி தேற்றும். அல்லேலூயா. நீங்கள் அந்த பிரச்சனை எழும்பின பிறகு உங்கள்கிட்டையும் பாருங்கள், ஜெபிக்க யார் வரும் பொழுது நீங்கள் ஈஸியாக சொல்லுவீங்க, நானும் இந்த பாதை கடந்து வந்தேன், அந்த சோதனை தாங்க முடியாமல் அழுத நாட்கள் எத்தனை நாட்கள், அந்த சோதனை சாதகமாக்க ஆமே கர்த்தர் எனக்கு உதவி செஞ்சார், உங்களுக்கு உதவி செய்வார். பயப்படாதங்கக்கா, அல்ல பயப்படாதங்கன்னு சொல்லி நீங்களும் சொல்லுவீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், நம்ம காற்றுல போடுற கம்மல், கழுத்தில் போடுற செயின் பாருங்கள், அப்படியே நம்மளுக்கு வந்து கிடைக்குதா? இல்லை. அல்லேலூயா. தங்கத்தை வாங்கி அல்லேலூயா அதை அக்கினிக்குள்ளே கொண்டு போய் ஆமாம் அதை உருக வச்சு அதை என்ன செய்கிறாங்க? அல்லேலூயா. அழகாக செயினாக கம்மலாக பண்ணி ஆமே நம்ம அப்படி தான் கழுத்தில் காற்றுல என்ன செஞ்சுருக்கோம், போட்டிருக்கிறோம் பாருங்கள். அல்லேலூயா. அவர் சொல்லிக்க வைப்பார் பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அது உள்ளே கொண்டு வைக்கும் பொழுது அது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதை செய்து முடிக்கிற வரைக்கும் அது அமைதியாக தான் இருக்கணும். அப்போ தான் ஒரு புடமிடப்பட்ட ஆமாம் அந்த தங்கம், ஒரு புடமிடப்பட்ட அந்த வெள்ளி அழகாக கல் அல்லையில கொலுசாக அல்லையா வெள்ளியை பாருங்கள் புடமிடுறோம், தங்கத்தை புடமிட்டு நம்ம கால் கால்லையும் கழுத்துல என்ன செய்கிறோம் போடுறோம். அதே மாதிரி பாருங்கள், அநேகருக்கு நம்ம பிரயோஜனமாக இருக்கணும்னு சொன்னால், பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு சொன்னால் அந்த பாடுகளை நம்ம என்ன செய்யணும், அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் சோர்ந்து போயிடாதங்க. ஆமாம், கர்த்தர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். அவர் நேசிக்கிற பிள்ளைகளை அவர் என்ன செய்றார், சிக்ஷிக்கிறார் பாருங்க. அல்லேலூயா. ஆனால் விடமாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார், தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார், தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வா, நீ தப்பிச் செல்ல வழி செய்வா, நீ தப்பிச் செல்ல வழி செய்வா. கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம், என் இயேசு கைவிட மாட்டார், உன் இயேசு கைவிட மாட்டார். தானியேலுக்கு ஒரு சோதனை வந்துச்சு, நல்லா போய்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. தானியேல் ஆறாம் அதிகாரத்தில் ராஜாவுக்கு ரெண்டாவது வசனத்தில் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக மூன்று பிரதானிகளை ஏற்படுத்துவது தரியுவுக்கு நலமென்று கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாயிருந்தான். அல்லேலூயா. இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். ஏற்கனவே அமீன் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடி அந்த கணக்குகளை பார்க்குவதற்கு மூன்று பேராக இருக்காங்க. அதில் தானியேல் ஒருவனாக இருக்கார். இன்னும் அதில் தானியேலை தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் மேற்பட்டவனை மாற்றணும், ராஜ்யம் முழுமைக்கா அதிகாரியாய் அவனை மாற்றணும்னு சொல்லி ராஜா நினைச்சாராம். அல்லேலூயா. அவர் நினைக்க தான் செஞ்சார். ஏன்னா அவனுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருக்குது. அவனை ஒரு சிறை கைதியாக தான் என்ன செஞ்சுருக்காங்க, பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆனால் அந்த தானியேல் பாருங்க, பாபிலோன்னு சொன்னாலே அங்கே நிறைய பாருங்க பாவம் நிறைஞ்ச இடமா. ஆனால் அந்த இடத்துல கூட அவர் என்ன செஞ்சிருக்காரு, தேவனுக்காக பக்தியாக வாழ்ந்திருக்காரு. பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் கர்த்தர் நம்மளையும் பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறார். கடல் தண்ணி உப்பாக தான் இருக்குது. ஆனால் மீன் அதில் இருந்து எதிர்நீச்சல் போடுது. மீன் உப்பாக இல்லை பாருங்க. அதே மாதிரி இந்த பொல்லாத உலகத்தில் கர்த்தர் நம்மளை வேறு பிரிக்கும்படியாய் நம்மளுக்கு சில சோதனைகளை அனுமதி கொடுக்கிறார். சில நேரங்களில் நம்ம பா பாவத்து நிமித்தம் சாபத்து நிமித்தமாய் நம்ம சோதிக்கப்படுவோம். சில நேரங்களை கர்த்தரே அந்த சோதிப்பதற்கு அனுமதி கொடுப்பார். ஆபிரகாமை கர்த்தர் சோதித்தார். அல்லேலூயா. ஆனால் நீங்கள் சோர்ந்து போயிடாதுங்க. அவர் உங்களை உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். தானியேலை உயர்த்தணும்னு சொல்லி அந்த ராஜா நினைச்சானாம். யார்ட்டையும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, நினைச்சாருன்னு சொல்லி தான் வேதாசனம் சொல்லுது பாருங்க. அதிகாரியாக ஏற்படுத்தணும், அவனுக்கு ஒரு விசேஷத்தை ஆவி இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி தான் அவர் என்ன செஞ்சாராம், பார்த்தாராம். ஆனால் அதுக்கு முந்தி இங்கே ஒரு பிரச்சனை வந்துட்டு பாருங்க. பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினாங்க. அங்கே ராஜா தானியேலை உயர்த்துன்னு சொல்லி நினைக்கிறாரு. இங்கே ஒரு கூட்டம் தானியேலை குற்றப்படுத்தணும்னு சொல்லி முகாந்திரம் தேடினார்களாம். நீ கர்த்தர் உங்களை அமேன் நினைத்து அவர் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி இந்த காரியத்தை என் பிள்ளை கொடுக்கணும், இந்த காரியத்தை செய்யணும். அல்லேலூயா. ஒரு சில காரியங்களை கர்த்தர் நம்மளுக்கு ஆயத்தப்படுத்துவார் பாருங்க. அல்லேலூயா. அப்பொழுது ஒரு சில கஷ்டங்கள் நமக்கு வரும். அல்ல இல்லைங்க, சோர்ந்து போயிடாதங்க. அந்த உயர்வை நீங்கள் அடைவீர்கள்.
அப்படி அவர் நினைக்காரு. இங்கே ஒரு கூட்டம் என்ன செய்யுது, அவனை எப்படியாவது குற்றம் கண்டுபிடிக்க. ஆனால் அவனை குற்றம் கண்டுபிடிக்க முடியலை. ஜெபிக்கிறதுல தான் குற்றம் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி அந்த தேசாதிபதிகளுக்கும் அந்த பிரதானிகளுக்கும் தெரியுது. உடனே என்ன செஞ்சாங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. கூட்டம் கூடி பின்பு பிரதானிகளும் தேசாதிபதிகளும் கூட்டம் கூடி ராஜாவிடத்தில் போய் அவனை நோக்கி, தரியு ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. முப்பது நாள் வரைக்கும் அமேன் அல்லல் தேவனையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணக்கூடாது. முப்பது நாளைக்கு அமே எந்த மனுஷனையும் எந்த தேவனையும் என்ன செய்யக்கூடாது, கூப்பிடக்கூடாது, விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. ராஜாவை தவிர, அந்த ராஜாவை மட்டும்தான் என்ன செய்யணுமா, உம்மை தவிர எந்த தேவனையும். அல்லேலூயா. எப்படி ஒரு பிராது பார்த்தீங்களா, எப்படி குற்றம் கண்டுபிடிக்காங்க பாருங்க. முப்பது நாளைக்கு ராஜாவை தவிர எந்த மனுஷனையும் எந்த தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா சிங்க கவியில் போடணும்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ஆலோசனை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அல்லேலூயா. அது ராஜாட்ட அதை சொல்லி, ராஜா அல்லேலூயா தானியேலுக்கு வரும்னு சொல்லி இவருக்கு தெரியாது பாருங்க. அவரும் முத்திரை போட்டு க தருவி கட்டளை பத்திரத்தை கையெழுத்து வைத்தானாம். அல்லேலூயா. இதெல்லாம் தானியேலுக்கு தெரியுது. பத்திரத்தை கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் வீட்டுக்குள்ளே போய் என்ன செஞ்சாராம், முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினார். இன்றைக்கி நம்ம அப்படி அந்த இடத்துல மாட்டிருந்தேன்னு சொன்னால் செபிச்சிருக்க மாட்டோம் பாருங்கள். ஆனால் தாவீது பயப்படலை, தானியேல் பயப்படலை, ஜெபிச்சாராம். அல்லையில சிங்க கபில கொண்டு போட்டாங்க. ஆனால் கர்த்தர் அப்படியே அவனை விடலை பாருங்க, உயர்த்தினார், உயர்த்தினார். ராஜா எப்படி அவனை உயர்த்தணும்னு நினச்சாரோ அந்த உயருக்குள்ளே கொண்டு வருவதற்கு இந்த பாடுகள் வந்தது. பொறாமை கொண்ட மக்கள் எழும்பி வந்தாங்க. இன்றைக்கி உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் கர்த்தர் ஒரு சில காரியத்தை உங்களை உயர்த்தணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது குறுக்கே நெடுக்கே பாருங்கள், பிசாசு மனிதர்கள் உள்ளே வருவார்கள். அப்பொழுது பாருங்கள், தாங்க முடியாத நீங்கள் பாடுகள், நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. நீங்கள் மூழ்கி போக மாட்டீங்க. என்னை கர்த்தரை உயர்த்த நேரம் வந்துட்டு, சியோன் தயவு கால நேரம் இதுதான் சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க. வேத வசனம் சொல்லி நீங்கள் அறிக்கையிடுங்க. தானியேலை உயர்த்தின கர்த்தர் தானியேல் காரியம் உயர் அல்ல ஜெயமாக இருந்துச்சான் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேல் கர்த்தர் உயர்த்தினார். சிங்க கபில கொண்டு போட்டாலும் தூதர்களை அனுப்பி அந்த சோதனை சாதனமாய் தானியேல் அமேன் ஜெயம் எடுத்தார். நீங்களும் சோதனை நேரத்தில் ஜெபத்தை மறந்துடாதங்க. நீ ஜெபித்து ஜெபித்து என்னத்தை கண்டா, நீ வேதத்தை வாசித்து என்னத்தை கண்டா. அல்லேலூயா. அப்படி தான் பாருங்கள் உலகம் சொல்லும். கணவன் சொல்லலாம், மனைவி சொல்லலாம். ஒரு சகோதரி சொன்னாங்க, நீ ஜெபித்து ஜெபித்து தான் எனக்கு தரித்திரம், நீ என் வீட்டுக்கு வந்ததுனால தான் எனக்கு தரித்திரம் வந்ததுன்னு சொல்லி கணவன் திட்டுறாங்க, எனக்கு ஜெபிக்கவே முடியலன்னு சொன்னாங்க. அதுக்காண்டி ஜெபத்தை விட்டுறாதம்மா. அவன் கணவனை பிசாசு ஈஸியாக தாக்கிடுவான், அவனுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிரும். அப்படி ஏச வச்சு நீ அவங்க மேலே ஒரு கசப்பு வச்சு அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவங்களுக்கு ஒரு மரணப்படுக்கை ஆயிரும். நீ அவங்க மேலே கசப்பு வைக்காத, நீ செபி, நீ செபி, சோர்ந்து போயிடாதுன்னு சொன்னேன். இந்த நாட்களில் பாருங்கள், நீங்கள் பாலையில் சோர்ந்து போயிடாதங்க, நீ ஆலயத்துக்கு போகக்கூடாது, நீ செபிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் கூட நீங்கள் ஆண்டு சமூகத்தில் ஆமேன் செபிங்க, துதிங்க. இந்த பாடுகளுக்கு கர்த்தர் உங்களை தூக்கி விடும்படியாய், தப்பிச்செல்ல வழி உண்டாக்கும்படியாய், உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரா அவர் உங்களுக்கு வருகிறார். அல்ல எனக்கு மட்டும்தானே சோதனை சொல்லி நீங்கள் செபிக்காமல் இருந்துடாதங்க. விசுவாச அறிக்கை எடுங்க. தானியேல் பாருங்கள், அப்படி இருந்தாருன்னா அந்த அன்னைக்கு அந்த உயர்வு வந்திருக்கிறாரு, வந்திருக்காது பாருங்கள். அந்த உயர்வு வந்தது, தேவ நாமம் மகிமைப்பட்டது. தூக்கி கொண்டு யாரெல்லாம் போட சொன்னாங்களோ அத்தனை பேரையும் தூக்கி கொண்டு சிங்க கெபியில் கொண்டு போட்டாச்சு. அத்தனை பேர் இறந்துட்டாங்க. ஆனால் தானியேலை கர்த்தர் தூதனை அனுப்பி அந்த சிங்க கெபியில் காப்பாற்றுறார். இன்றைக்கி இவங்க நீங்கள் பாடுபடுற அந்த சோதிக்கப்படுற நேரத்தில் கர்த்தர் உங்களுக்காக தூதனை அனுப்பி உங்களை விடுவிக்க போகிறார். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் முறுமுறுத்துறாதங்க. நல்லதுப்பா, இந்த சோதனை வந்து எனக்கு நல்லதுப்பா, நீ உதவி செய்ய வல்லவரா எனக்கு வந்துட்டீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறாராம் பாருங்க. அவர் வல்லவர், அவர் வல்லவர், அவர் சர்வ அதிகாரி. இன்னைக்கு எந்த சோதனை இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஆமென். அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். அல்ல இல்லை, நீ கலங்காதங்க, பயப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. யோபுக்கு வந்த சோதனை ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். உங்களுக்கு வந்த சோதனை ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். உங்கள் சொந்த பந்த மக்கள் மத்தியில் ஆமே இந்த ஆலயம் போகிற சபைகளில் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஐயோ இவ்வளோ பாட அனுபவிச்சாங்க, இப்போ பாரு இப்படிலாம் வாராங்கன்னு சொல்லி ஆமேன் ஒரு கூட்டம் உங்களை பார்த்து சொல்ல போகுது. கர்த்தர் உங்களை உயர்த்துவார், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அதே இடத்துல சோதிக்கப்படுற அதே இடத்துல, அதே குடும்பத்தில், அதே சபையில், அதே தேசத்தில், அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். தானியேல் அதே இடத்துல உயர்த்தி காட்டினார். ஆமே, தானியேலோட காரியம் ஜெயமாக இருந்தது. அல்லேலூயா. தானியேலை பார்க்கும் பொழுது மிகவும் அது பாருங்கள், தானியேல் காரியம் ஜெயமாக இருந்தது. ராஜா சொல்கிறாரு, அது தானியேல் சிங்கின் கைக்கு தப்புவித்து அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமா இருக்கிறார் என்று எழுதினான். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய காரியமும் ஜெயமாய் முடியும். உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்து வழி நடத்த போகிறார். அல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். இந்த காலை ஜெபத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நீங்கள் ரொம்ப நேசிக்கிறீங்கப்பா, அதனால தான் பாடு கஷ்டம். ஆமே, நேசிக்கிறத மாத்திரமல்ல, இந்த கஷ்டத்திலும் பிள்ளைகளை தூக்கி எடுக்க போகிறீங்கப்பா. ஆமே, நீங்கள் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுற நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய நீ வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி. தானியேலை உயர்த்தி நீங்கள் ஆண்டவரே. எத்தனையோ குற்றச்சாட்டுகள் வந்துச்சு ஏசப்பா, ஆனாலும் தானியேல் முன் ஆமென் ஜெபித்தபடியே முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினான். அதனால் தானியேலுக்கு தூதனை அனுப்பி சிங்க கெபியில பாதுகாத்தீங்கப்பா. இன்றைக்கி உம்முடைய பிள்ளைகளை சிங்க கெபியில உட்கார்ந்துருக்கிறாங்கப்பா. தூதனை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்க வருவீராக. தூதனை அனுப்புயா. ஒரு தூதனை அனுப்பி லட்சத்தி எண்பதாயிரம் பேர் சங்கரித்து போட்டு ஒரு பெரிய விடுதலை கொடுத்தீரே ஏசப்பா. அதே மாதிரி ஏசப்பா, இன்னைக்கு சோதிக்கப்படுற உங்கள் பிள்ளைகள், அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஐயோ எனக்கு தாங்க முடியலையே, ஐயோ எனக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இப்பொழுது உதவி செய்ய முடியாது நான் ஜெபிக்கிறேன். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினா ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினா ஒரு புது வழி உனக்கு திறக்கும். தூதர் சேனைகளை அனுப்புங்கப்பா. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளுக்கு அற்புதம் அதிசயம் நடக்கட்டும். இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.